Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக ஒரு eveningsnack தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரானில் யூஸ்வலாக நம்ம குழந்தைங்களுக்கு ஃப்ரை அது மாதிரிலாம் கொடுத்தா கூட ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்நாக் மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க, இந்த prawn ஃப்ரையை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ அளவு prawn எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், கடலை மாவு 1 டீஸ்பூன், மிளகு ஜீரகத்தூள் பார்த்திங்கன்னா இது வீட்டிலையே ரெடி பண்ணது, இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு, கார்ன்ஃப்ளவர் 1 டீஸ்பூன். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுக்கணும். பூண்டு ஒரு 4 பல் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலா நம்ம prawn மேலே நல்லா கோட்டாகி வர்ற வரைக்கும் கலந்துக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ப்ரெட் க்ரம்ஸ் பார்த்திங்கன்னா வீட்டிலே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ப்ரெட் க்ரம்ஸில் இந்த prawns ஒன்று ஒன்றா எடுத்து பரட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே கோட்டாகி வரணும். நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டிருக்கிறதுனால இந்த ப்ரானில் இந்த ப்ரெட் க்ரம்ஸு நல்லாவே ஒட்டிக்கும். நம்ம ஆயிலில் போடும்போதும் உதிர்ந்து வராது. இப்போது ஆயில் வந்து சின்ன வாணலியில் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ prawns எல்லாத்தையுமே இந்த ப்ரெட் க்ரம்ஸில் கலந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன் பிளேட்டில். இப்போது ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இடைவேளி விட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி வரணும். கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போது கரெக்டாக நமக்கு ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே குக் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட prawn ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து யூஷுவல் டேஸ்ட் இல்லாமல் இது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் மட்டும் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், மொறு மொறுன்னு ரொம்பவே கிறிஸ்பியாக prawn வந்து உள்ளே சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்குக்கு கொடுங்க. இல்லை ரைஸ்க்கு கூட நீங்கள் கொடுத்து விடலாம். லன்ச் பாக்ஸ்க்கு ஸ்நாக்காக கொடுத்து விடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.